Hello friends, good afternoon. மாடிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தேன். இந்த கொத்தரங்காய் வத்தலை காய வச்சுட்டு அதோட ஒயிட்டு யூனிஃபார்ம்லாம் வந்து மிஷினில் போட்டிருந்தேன். அதையும் நீளம் போட்டு காய வச்சிடலான்னு எடுத்துகிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் அஞ்சு மணிக்கு இவ்வளோ துணி வந்து மிஷினில் போட்டு வந்து ஒரு ஒம்பது மணிக்கு காய வச்சாச்சு. அதுக்கப்புறம் பத்து மணிக்கு தான் வந்து ஒயிட்டு போட்டேன். ஒயிட் எப்படி போட்டேன்னா எல்லாத்தையும் ப்ரஷ் பண்ணி அதுக்கப்புறம் வெந்நீரில் பவுட்ரு போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் போட்டேன். பத்து மணிக்கு தான் போட்டேன். இப்போ தான் பன்னெண்டு மணிக்கு முடிஞ்சுது. சரி இப்போ காய வச்சலான்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்திருக்கிறேன். அம்மா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பொன்னுருக பகலில் காஞ்சி வெயில், நைட்டில் மண்ணுருக பெய்யும்னு. அது உண்மையாக தான் இருக்குது. அப்படி ஒரு வெயில் சுட்டரிக்குது, நைட்டில் மழை பெய்யுது. பொன்னுருக காஞ்சி மண்ணுருக பெய்யும்னு சொல்லுவாங்க. புரட்டாசியில் பொன்னுருக காஞ்சி மண்ணுருக பெய்யும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. பகலில் வந்து தங்கத்தை வச்சாலே உருகிடுமா, நைட்டில் வந்து மண்ணெல்லாம் கரைஞ்சிட்டு போகிற அளவுக்கு பெய்யும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த பழமொழி தெரியுமான்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ வந்து உஜாலாவும் போடுவேன். உஜாலா வந்து கொஞ்சம் பனியனுக்கு கொஞ்சம் டார்க்காக இருக்கணுங்கிறதுக்கெலாம் உஜாலா போடுவேன். அதுக்கப்புறம் ஷர்ட்டுக்கு அதுக்கெலாம் வந்து இந்த ராணிப்பால் ஃபேப்ரிக் ஒயிட்னர் இது போடுவேன். இது வந்து ரொம்ப டார்க்காக இருக்காது, ரொம்ப லைட்டாக மைல்டாக இருக்கும், திட்டு திட்டாகவும் பிடிக்காது. இது வந்து பவுட்ராக இருக்கும். இதுதான் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே உட்காந்து நீளம் போடுறதுக்கே முடியாது, அவ்வளோ வெயிலாக இருக்குது. நிழலுக்கு போயிடலாம். நான் கீழே உட்காந்துக்கிட்டு ஒவ்வொரு துணிக்காக நீளம் போட்டு கொடுப்பேன். ஹஸ்பண்ட் தான் வந்து காய வைப்பாங்க. இப்போ அந்த பக்கமாக நிழல் இருக்குது. நம்ம வாட்டர் டேங்க் வச்சுருக்கோம்ல, அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு நிழல் இருக்குது, அங்கே போய் போடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு பக்கெட் நிறையா ஒயிட் யூனிஃபார்ம் இருக்குது. நம்ம செடியெல்லாம் இப்போ காமிக்கிறதே இல்லை, ரொம்ப வாட்டமாக இருக்குது, அது மனசு கஷ்டமாக இருக்குது, அதெல்லாம் காமிக்கிறதே இல்லை. இங்கே ஒரு பக்கெட்டில் வந்து நம்ம காய்கறி கழிவெல்லாம் வந்து போட்டு மக்க வச்சு வச்சிட்ருக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நல்லா சமணம் போட்டு உட்காந்துப்பேன். குத்துக்காலெலாம் போட்டு உட்காந்தா நம்மளால் உட்காரவே முடியாது, கால் வலிக்கும். இந்த மாதிரி பக்கெட்டில் தண்ணி வச்சுட்டு ஒன்று ஒன்றா நனைச்சி கொடுப்பேன். இது வந்து நீளம் போடாத துணி, இந்த நீளம் போட்டிருக்கேன். அவங்க ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போய் காய வச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் காய வச்சுட்டாங்க. இதை காய வச்சுட்டு நம்ம காலைல டெய்லி யூஸ் துவைச்சோம்ல மிஷினில் போட்டு, அது காஞ்சிருச்சு, அதை எடுத்துகிட்டு போகணும் கீழே. எல்லா துணியும் நீளம் போட்டு கொடுத்துட்டேன். இந்த பக்கெட்டில் வந்து ஈரம் இல்லை, காயிற துணியெல்லாம் எடுத்து இதில் போட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். சில டைமில் நான் இங்கேயே நின்று மடித்து எடுத்துகிட்டு போவேன். இன்றைக்கி ஒன்றும் முடியலை, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் மடிச்சுக்கலாம் துணின்னு இருக்கேன். ஒரு பதினொரு மணிக்கெலாம் பூஜை பண்ணிவிட்டு விரதம் பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மேலே வந்தோம். காலைல டிஃபன் சாப்பிடல, இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமைன்னு சரின்னு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பன்னெண்டு மணிக்கு துணி முடிஞ்சது, அப்புறம் தான் எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ போய் இந்த காஞ்ச துணியெல்லாம் எடுத்துடலாம். வெயிலில் கேமரா ஆனில் இருக்கா ஆஃபில் இருக்கான்னு ஒன்றுமே தெரியல. இப்போ காஞ்ச துணியெல்லாம் எடுத்துடலாம். இந்த சாட்டர்டே சண்டே வந்தாலே இந்த டோபி ஒர்க்கு தான் அதிகமாக இருக்கும் நமக்கு.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போட்டுட்டு தான் இருக்கும். இருந்தாலும் சாட்டர்டே சண்டே எங்கே இருந்தாலும் துணி வருமோ தெரியாது, நிறையா துணி இருக்கும். இது துவைக்கவும் காயப்படவும் அதை மடிக்கவும் இதான் டியூட்டி சரியாக இருக்கும். வேறு எங்கேயும் போனோம் வந்தோம் யாரையும் பார்த்தோம் எதுவுமே இல்லை. எல்லாம் சாட்டர்டே சண்டே லீவு தானே, ரெஸ்ட்டு தானேம்பாங்க. அன்றைக்கி தான் ரொம்ப அதிகமான ஒர்க் பார்க்குற மாதிரி இருக்கும். வெயில் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது காற்றும் பயங்கரமாக, தலை வேற குளிச்சிங்கன்னா முடியெல்லாம் பறந்துட்டு ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்குது. காற்று பயங்கரமாக அடிக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொடி ஃபுல்லாக வெறும் ஒயிட் மட்டும் காயுது. அவங்க ஒரு வாரமாக போகிற இன்னர்ஸு, பனியனு, ஷிம்மி அந்த மாதிரி பாப்பாவுக்கு ரிப்பனுமே டெய்லி மாற்றுவேன். ஏன்னு கேட்டால் ஒயிட் ரிப்பனு, அதனால் டெய்லி ஒரு ஒரு செட் ரிப்பன் தான் மாற்றுவாங்க. அது எல்லாமே சேர்த்து தான் துவைச்சிருவேன். இப்போ நம்ம கீழே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா துணியும் எடுத்து வந்து பெஞ்சில் போட்டாச்சு. இது ஈவினிங்காக தான் மடிக்கணும். இன்றைக்கி ஒரு வேலை மிச்சம். என்னென்னா படிங்க படிங்க படிங்கன்னு சொல்லி டென்ஷன் ஆகிற வேலை மிச்சம். நேரம் எக்ஸாம் முடியுது, ஒரு வாரம் ஃப்ரீயாக தான் இருப்பாங்க, படிக்க மாட்டாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye.